பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் சரியா பதினோரு மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்ன கடந்த பல நாட்களாக பரிசுத்த ஆவியானவர் என்னோடு ஏவிக்கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை இந்த காணொலியின் மூலமாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? எனக்கு வந்து ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? என்னுடைய குடும்ப சூழ்நிலை மிகுந்த மன கஷ்டத்தின் மத்தியில், மன வேதனையின் மத்தியில், வியாகுலத்தின் மத்தியில், சாவுக்கு ஏதுவான துக்கம் அப்படின்னு பவுல் சொல்கிறார்ல, ஆமாம், அந்த சாவுக்கு ஏதுவான துக்கத்தின் மத்தியில் ஆவியானவர் என்னோடு பேச சொல்கிறத நான் பேசுகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதாவது இன்னைக்கு வந்து ஈஸ்டர் பண்டிகை நாள். ஆமாம், இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயிர்த்தெழுந்த பண்டிகை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரே, அதை நினைவு கூறக்கூடிய அந்த ஈஸ்டர் பண்டிகை நாள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக யூடியூப் நான் சாதாரணமாக பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு செய்தி வந்தது ஒரு செய்தி வந்தது அந்த செய்தியில் எடுத்த உடனே பிரசங்கம் பண்ண அந்த நபர் பிரசங்கம் பண்ணுறாங்க, நாம் எல்லாரும் மரிப்பதில்லை, நாம் எல்லாரும் மரிப்பதில்லை அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின அந்த நிருபத்தில் இருக்கக்கூடிய அந்த வசனத்தை கொண்டு பேசினாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எனக்கு வந்து அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது, உடன்பாடே கிடையாது. நாம் எல்லாரும் மரிப்பதில்லை அப்படின்னு எந்த அடிப்படையில் அவங்க பிரசங்கம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சரிங்களா? பிரசங்கம் பண்ணுற ஆள் சாவதுக்கு தூங்குது, சரிங்களா? இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்ட்டு இருக்கு அன்பானவர்களே. ஆனால் அது பிரசங்கம் பண்ணுறது நாம் எல்லாரும் மரிப்பதில்லை அப்படின்னு சொல்லி. ஈஸ்டர் பண்டிகைன்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பண்டிகை. எப்படி உயிர் தெழுந்தாரு? மரித்ததுனால தானே உயிர் தெழுந்தாரு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்ததுனால தானே உயிர் தெழுந்தாரு. ம் நாம எல்லாரும் மரிப்பதில்லை அப்படின்னு சொன்னா ஏன் உயிர் தெழுந்த பண்டிகையை கொண்டாடுறீங்க? கொண்டாடாதீங்க. அதை கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. நீங்க தான் சாவ போகலையே, நீங்க தான் சாவ மாட்டீங்களே. அப்புறம் மரித்து உயிர் தெழுந்த ஆண்டவருடைய போய் அந்த அதையா நீங்க நீங்க கொண்டாடுதியே அப்படின்னா அவர் மரித்திருக்கிறார்ல. உயிர் தெழுந்த பண்டிகை அப்படின்னாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இவன் மரிக்க மாட்டாவளாம். ஏமாந்துட்டு இருக்காதீங்க, ஏமாந்துட்டு இருக்காதீங்க. அதை கேட்டுட்டு யாரெல்லாம் அதை கேட்டுட்டு அதை நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அன்பானுடைய அந்த பிரசங்கம் பண்ணுது பாருங்க, அந்த பிரசங்கம் பண்ணுதுல, மரித்தால் உங்க இறப்பை பதிவு செய்ய முடியாம ஆக்கி விடுவார் ஆண்டவர். ஆமா, நான் எச்சரிக்கிறேன். யார் யாரெல்லாம் நாமெல்லாம் மரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்களோ, நீங்க செத்தா, நீங்க மரித்தால் உங்கள் இறப்பு பதிவு செய்ய முடியாம ஆயிரும். ஆமா, அதை புரிஞ்சுக்கிடுங்க முதல்ல. அதான் வருது.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமா, உங்க குடும்பத்தினர் உங்க இறப்பை பதிவு செய்யறதுக்கு தலைகீழ நின்னாலும் பதிவு பண்ண முடியாம ஆயிரும். நீங்க மரித்ததற்கு ஆதாரம் இல்லாமலே ஆயிரும். ஆமா, அன்பான தெய்வ பிள்ளைகளே, உயிரோட இருக்கிறாரா செத்தாரா என்னது இன்னைக்கு வரைக்கும் தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அதை மாதிரி ஆக்கி விடுவார் ஆண்டவர். மரிப்பதில்லையா? அப்படி பிரசங்கம் பண்ற எல்லாருமே சாவதுக்கு பயந்தவங்க, மரணத்துக்கு பயப்படுகிறவங்க. அன்பானவங்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ணாரு. ஆனா சொல்றாரு, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் அப்படிங்கிறாரு. அவர் தான் சொல்றாரு, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு அதாவது மரணம் எனக்கு லாபம் அப்படிங்கிறாரு. மரணம் எனக்கு லாபம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நான் உயிரோடு இருப்பது எனக்கு நஷ்டம் அப்படிங்கிறாரு. நான் அந்த நிலைமையில தான் இருக்கேன். எனக்கு எப்படா சாவு வரும், எனக்கு எப்போ சாவு வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு வரமாட்டேங்குது. நான் உயிரோடு இருப்பதெல்லாம் எனக்கு நஷ்டத்துக்கு மேல நஷ்டம்தான், நஷ்டத்துக்கு மேல நஷ்டம்தான், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்தான். அன்பானவர்களே, நான் வந்து மரணம் எனக்கு வரணும், சீக்கிரம் வரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். மரித்தால் தான் நான் உயிர்த்தோடு எழும்ப முடியும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, வஞ்சிக்கப்படாதீங்க, வஞ்சிக்கப்படாதீங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவர் எதுக்கு சொன்னாரு? பின்னால உள்ளதையும் சேர்த்து சொல்லணும். அதுல அதை மட்டும் எடுத்துக்க கூடாது. பின்னால எதுக்கு? அதாவது மரித்தவர்கள், மரித்து போனவர்கள் நிமித்தம் நீங்க துக்கம் அடையக்கூடாது அப்படின்னு சொல்லி, நீங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அந்த வார்த்தையை சொல்றாரு. இப்படி அவர்களை தேற்றுங்கள் அப்படிங்கிறாரு. நம்ம எல்லாரும் மரிப்பதில்லை அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை சொல்லி, அப்படி மரித்து போனவர்களை நினைத்து துக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க, அவர்களை தேற்றுங்க இப்படி சொல்லி அப்படிங்கிறாரு. அன்பானவர்களே, ஒரு ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அன்பான ஊசி போடணும். வலிக்குமா வலிக்காதா? எனக்கு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணேன், ரெண்டு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணேன். ரெண்டு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னால் கண்ணுக்கு உள்ள ஊசி போடுவாங்க. கண்ணுக்குள்ள ஊசி குத்தி மருந்து ஏற்றுவாங்க. வலிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே இருக்கிறவங்க நர்ஸு, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வலிக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது எப்படி கண்ணுக்குள்ள ஊசி குத்தும்போது வலிக்காம இருக்கும்? வலிக்கும், வலிக்கும். நான் அதை போடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாரும் வலிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க, வலிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது.
என்னை தேற்றுவார்கள் வலிக்காது அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த வலி குத்து வாங்குகிற எனக்கு தான் தெரியும் அது வேதனை எப்படி இருக்கு என்ன அப்படின்னு சொல்லி. அதை அனுபவிக்காதவங்களுக்கு தெரியாது, வலிக்காது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பவுல் அதான் சொல்றாரு, அப்படி தேற்றுங்க அப்படிங்கிறாரு, அப்படி தேற்றுங்க அப்படிங்கிறாரு. பெந்தேகோஸ்தே உபதேசம்லாம் பயங்கர கள்ள உபதேசமா மாறி போயிருக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் மரணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒவ்வொரு நிமிஷமும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அன்பானவர்களே. சரிங்களா? அப்புறம் இன்னொருத்தர் இன்னொருத்தர் ஒரு பாஸ்டர், பெரிய பைபிள் காலேஜ்லாம் பல இடத்துல நடத்துகிற பைபிள் காலேஜ் டீச்சர் பிரின்சிபால் சொல்றாரு, என் பையனுடைய திருமணத்தை கிறிஸ்தவ திருமணமா பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இது பண்றேன். அவருக்கு வந்து அதுல உடன்பாடே கிடையாது. நீங்க உங்க பையன் திருமணத்தை நீங்க கெடுத்துடாதங்க, நான் வந்து கிறிஸ்தவ திருமணம் பதிவு பண்ணிடவே கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப கவனமா இருக்காரு. சரிங்களா? அதனாலதான் என் பையனுடைய திருமணத்தை இத்தனை வருஷம் அவங்க தான் தடை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரிங்களா? ஏன்னா என் பையன் அங்கே தானே போய் இருக்கான், அங்கே தான் போய் இருக்கான். இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து அவனுக்கு இப்போ முப்பது வயசு, இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். அன்பானவர்களே, ரொம்ப கஷ்டப்பட்டு நல்ல அழகழகான பொண்ணுலாம் பார்த்தேன். அவங்கெல்லாம் எனக்கு ஃபோட்டோ அனுப்பி பயோடேட்டா அனுப்பி வச்சாங்க. இதெல்லாம் நான் கொடுக்கும்போது எல்லாம் பெந்தேகோஸ்தே பொண்ணு தான், ஏஜி பாஸ்டர்மார் பிள்ளைகள் தான். சின்ன சின்னதாக நகை போட்டிருக்கு, சின்ன சின்னதாக நகை போட்டிருக்கு. அன்பானவர்களே, அதை பார்த்த உடனே நகை போட்டிருக்கு வேண்டாம், நகை போட்டிருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதை கேட்டுட்டு வேண்டாம் வேண்டாம்னு கழிச்சுக்கிட்டே இருந்தான். அன்பானவர்களே, ஒன்று ரெண்டு இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் எதுக்காக பார்த்தேன் அப்படின்னா, நம்ம கிறிஸ்தவ மேரேஜ் பதிவு பண்ண வாங்கி வச்சிருக்கோம், நம்ம பையன் திருமணத்தையாவது ஃபர்ஸ்ட்டாக அதில் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் நான் நான் ஓப்பனாக சொல்கிறேன், அதுக்காக தான் நான் பார்த்து அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க நான் கிறிஸ்தவ திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் தடை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, தடை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் என் பையன்கிட்ட சொன்னேன், தம்பி ஆண்டவர் கொடுக்குற வாய்ப்பை தட்டி கழிக்காத, காலால் எட்டி உதைக்காத, கஷ்டம் கஷ்டம், கல்யாணமே நடக்காது. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன். முப்பத்தி நாலு வயசு முப்பத்தாறு வயசு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன், கேட்கல. அவங்க சொல்றதை வேத வாக்குன்னு நினச்சி இது பண்ணிட்டு இருந்தான். அன்பானவர்களே, கடைசியில் அவர் சொல்லிட்டாரு, இப்போ கடைசியாக ஃபிக்ஸ் ஆயிருக்குது. ஆனால் அவன் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டான். ஏன்னா இப்போ அவன் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு இதில் வந்துட்டான், அந்த ஆசையில் வந்துட்டான். அதில் நான் மண்ணள்ளி போட்டுறக்கூடாது, அதில் நான் மண்ணள்ளி போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி, உனக்கு பிடிச்சிருக்காடே, உனக்கு பிடிச்சிருக்கா, ரைட் ஓகே அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். சரி, இதையாவது நம்ம கிறிஸ்டின் மேரேஜை போய் பதிவு பண்ண பார்ப்போம்னு சொல்லி அந்த மேரேஜ் நடத்துகிற பாஸ்டர்கிட்ட போய் இது பண்ணேன். அவர் அங்கே சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதில் தான் பிரச்சனை வந்தது.
என்னை பயங்கரமாக மிரட்டி மிரட்டல் விடுத்து இது பண்ணார். சரிங்களா? உங்களால் இந்த கல்யாணமும் நிற்க போகுது, அவன் தற்கொலை பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். ஏன்னா ஏற்கனவே முன்னாலே ஒரு தடவை அப்படி பண்ணி அதை கெடுத்து விட்டு அதில் அவன் தற்கொலை பண்ண போனான், நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. சரிங்களா? உண்மையை போய் எனக்கு பிரச்சனை இல்லை, அவன் கல்யாணத்தை தடை பண்ணணும்னு எனக்கு ஆசைலாம் கிடையாது. அதனால் எப்படி நான் சொல்லும்போது அவர் பண்ணட்டும், அவர் அந்த பாஸ்டர் கல்யாணத்தை நடத்தி அவர் பதிவு பண்ணதபடி பண்ணட்டும், நீங்கள் திரும்ப ரெண்டாவது பதிவு பண்ணுங்க அப்படிங்காரு. ஒரு பாஸ்டருங்க, எவ்வளோ அறிவு இருக்கு பாருங்க. அந்த பாஸ்டர் என் பையன் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு அவர் பதிவு பண்ணிடுவாரா முதல்ல, அதுக்கு பிறகு நான் ரெண்டாவது கிறிஸ்தவ திருமணமாக பதிவு பண்ணணுமா? அன்பானவர்களே, அந்த பாஸ்டர் கல்யாணத்தை நடத்தி அவர் பதிவு பண்ணுவாராம், அதுக்கு பிறகு நான் கிறிஸ்தவ மேரேஜை திரும்ப பதிவு பண்ணணுமா? சரிங்களா? அதனால ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, நீ போகக்கூடாது அப்படின்ட்டாரு. நான் போகலை. கல்யாணத்துக்கும் போகக்கூடாதுன்ட்டாரு, போக மாட்டேன் போக மாட்டேன். அவங்க எல்லாரும் என்னுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதற்கு ஆப்போசிட்டாக நிற்கிறாங்க. உன் பையன் அங்கே போய் சேர்ந்துருக்கான், நீ அவனை எதுக்கு உள்ளே இழுக்கிற அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட போராடிட்டு இருக்கிறாரு. நான் பெத்த பையனாச்சே, நம்ம பெத்த பையனாச்சே அப்படின்னு சொல்லி நான் இது பண்ணி இது பண்ணி மனசு கேட்காம கேட்காம திரும்ப திரும்ப இது பண்ணுறேன். இனி பண்ண மாட்டேன். ஆண்டவர் சொல்லிட்டாரு, விட்டுரு, நான் வெளியே கொண்டு போயிருக்கேன், நீ எதுக்கு அவனை உள்ளே இழுக்க, நீ எதுக்கு அவனை உள்ளே இழுக்க, நான் வெளியே கொண்டு போயிருக்கேன், விட்டுரு அப்படின்னு ஆண்டவர் பே என்கிட்ட திட்டவட்டமாக பேசுறாரு. அன்பானவர்களே, ஆகவே இனி அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு வாழ்க்கையில் மகன் மருமக பேரப்பிள்ளை அதெல்லாம் இல்லை அப்படின்னு. அதனால தான் ஆண்டவரே எனக்கு சொல்லிட்டார் அதை. அவனை நீ என்ன எடுக்காத, அவன் கூட அவன் போய் அங்கே போய் செட்டில் ஆயிட்டான், அங்கே போய் அவன் செட்டில் ஆயிட்டான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீ எதுக்கு அவனை இழுக்க? அவன் உன்ட்ட என்னைக்கு உனக்கு என்ன உன்னை என்னைக்காவது அப்பா நீ கூப்பிட்டுருக்கானா? உனக்கு என்னைக்காவது ஃபோன் பண்ணியிருக்கானா? உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கானா? ஆ சொல்லு. விட்டுரு அவனை, இனி அவனை உள்ளே இழுக்காத, நான் செய்யக்கூடியதை செய்ய முடியலை உன்னால அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே சொல்லிட்டேன், ஆண்டவரே இனி நான் அவனை நான் உள்ளே இழுக்க மாட்டேன்ப்பா, உங்க விருப்பப்படி அவனுக்கு செய்யுங்க அப்படின்ட்டேன். கொஞ்ச நாள் அவனுக்கு ஜோம்னா ஜோம்னாம இருந்தேன். ஆக்சிடென்ட் ஆகி காலில் காலில் எலும்பு முறிவு, கரண்டையில் எலும்பு முறிவு ஆகி ஒன்றரை லட்ச ரூபா செலவு ஆஸ்பத்திரியில். எனக்கு அது தெரியாது. அதெல்லாம் நல்லா ஆனதுக்கப்புறம் அப்படி அப்படி எனக்கு தெரிய வந்தது. சரிங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆண்டவரே இனி நான் அவனுக்காக ஜெபம் பண்ண மாட்டேன், அவனை நான் உள்ளே இழுக்க மாட்டேன், உங்கள் இஷ்டம் என்னவோ அப்படியே அவனுக்கு செய்யுங்க அப்படின்ட்டேன். அப்படியே அவனுக்கு செய்யுங்க அப்படின்ட்டேன். நடக்க போகிற அந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் கிடையாது, சுத்தமாக விருப்பம் கிடையாது.
என்ன நடந்தாலும் நான் வந்து அதுக்கு காரணமே கிடையாது. நான் வந்து அதுக்கு காரணமே கிடையாது. அந்த நடத்தி வைக்கிறாங்கல்ல அவங்க தான் முழு பொறுப்பு. அவனுக்கு என்ன நடந்தாலும், அவன் நல்லா இருந்தாலும் அவங்க தான் பொறுப்பு, அவன் நல்லா இல்லாமல் போனாலும் அவங்க தான் பொறுப்பு. நான் பொறுப்பு கிடையாது, நான் பொறுப்பு கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இதான் நடந்துட்டு இருக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.